வீடுகளில் எலி மருந்துகளை பயன்படுத்துவது பாதுகாப்பானதா? வீடுகள், கார்களில் பாதுகாப்பான முறையில் எலிகளை விரட்டுவது எப்படி என்பது குறித்து பூச்சிக்கொல்லி மருந்து கட்டுப்பாட்டு நிபுணர் சத்யாவுடன் நமது செய்தியாளர் செல்வகுமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
ஒரு குன்றத்தூர் சம்பவம் அப்படிங்கிறது எலி மருந்து வச்சா 2 பேர் உயிரிழக்கக்கூடிய அளவுக்கு அது வீரியமானதா?
இல்லை, கண்டிப்பாக இல்லை. என்னன்னா எலி மருந்துன்றது என்ன மாதிரியான அட்வைஸ் பண்ணுறோம், ஒரு ப்ரொஃபஷனல் கூப்பிட்டீங்கன்னா அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. நார்மலாக வீட்டுக்கு பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. வீட்டுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா கரையானும் கரப்பான்பூச்சி மட்டும்தான். ஏன்னா அது ரெண்டு தான் நம்மளை அசாடஸ் இல்லாமல் நம்மளை சேஃபாக கொண்டு போகிறது. மீதி எல்லாத்துக்கும் வந்து ஹோம் ரெமடிஸே நிறைய இருக்குது. அந்த ஹோம் ரெமடிஸ் அவங்க ட்ரையே பண்ணாமல் டேரெக்டாக ப்ரொஃபஷன் கிட்ட போனாலும் பரவாயில்ல, அவங்க லைசன்ஸ் வச்சிருக்காங்களா இல்லையான்னு எதுவுமே கேட்காம ஒரு மினிமம் காஸ்ட்டுக்கு எடுக்கணும்னு சொல்லி ஏதோ ஒன்று எடுத்து அவன் ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி பண்ணி ஒரு பிரச்சனையான தான் இது.
பிஸ்கட் மாதிரி வச்சாங்களா இல்லை வந்து ஒரு லிக்விடா ஸ்ப்ரே பண்ணதா?
நேற்று ஆக்சுவலாக அந்த நியூஸில் 2-3 நியூஸில் பார்த்த ஃபோட்டோ என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பவுடர் மாதிரி குவியல் மாதிரி ஒரு பவுடர் குவியல் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்பா ALP சொல்லுவாங்க, அலுமினியம் பாஸ்பேட் சொல்லுவாங்க. அந்த அலுமினியம் பாஸ்பேட் பிஸ்கெட் பட்டன் மாதிரி இருக்கும். அந்த பட்டன் அங்கே போட்டு அது காத்தோட புழங்கும் போது புகையா மாறி தூளாக மாறிடும்.
சரி,
அது அங்கே யூஸ் பண்ணுறது வந்து அட்வைசபிளே கிடையாது. அது வந்து ஃபியூமிகேஷனுக்கு பண்ணுறது. நம்ம இந்த கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு அனுப்ப வேண்டிய ஒரு எனி கூட்ஸை வந்து ஃபங்கஸ் இல்லாமல் கொண்டு போகிற ஒரு விஷயம். அதுக்கு வந்து நம்ம கண்டெய்னருக்குள்ளே தான் அதை போடுவோம்.
பூச்சி மருந்து அப்படிங்கிற விற்கக்கூடிய கடைகளில் எலிக்கு மருந்து வாங்கி பிஸ்கட் வைக்கிறதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேஃபா?
அதெல்லாம் ஆக்சுவலாக என்னென்னா மார்க்கெட்டில் விற்கிறது எதுவுமே ரொம்ப அசரசம் கிடையாது, ரொம்ப சேஃபும் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா லூஸ் மோஷன் ஆகும், இல்லைனா ஒரு 2 நாள் உடம்பு முடியாமல் இருக்கும், அப்புறம் சரியாயிடலாம். ஆனால் அது வந்து மார்க்கெட்டில் விற்கிறது. சிலது பெஸ்ட் கண்ட்ரோலுக்குன்னே மேனுஃபேக்சர் ஆகி தனியாக வரும். அது லைசன்ஸ் உள்ள மக்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஆனால் அதுவுமே இப்போ வெளில கிடைக்க ஆரம்பிச்சிச்சு, மக்கள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, புழக்கத்தில் இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். எல்லா பெஸ்ட் கண்ட்ரோல் மக்கள்கிட்டையும் லைசன்ஸ் இருக்கும். அந்த லைசன்ஸ் இல்லாமல் ஒரு பெஸ்ட் கண்ட்ரோல் பர்சன் பண்ண முடியாது. அது இருக்கான்னு முதல்ல கேளுங்க, பேசிக் திங். அது இல்லாமல் வீட்டுக்கு வந்து பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணணுமான்னு முதல்ல யோசிங்க. ஏன்னா ரெமிடிஸே வந்து நிறைய இருக்குது. நாங்கள் ரெகுலராக எல்லா முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 40-50 பெஸ்ட் கண்ட்ரோல் மக்கள் இருக்கோம். எல்லாரும் வீட்டுக்கு வந்து மிளகு, மஞ்சள் இதெல்லாம் யூஸ் பண்ணி பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணலாம்னு நிறைய சொல்லிட்டு இருக்கோம். மிளகு தூளை உங்கள் மிக்சியில் நல்ல மிளகு வாங்கி ஒரு ஆர்கானிக் ஷாப்பில் வாங்கி அதை உங்கள் மிக்சியில் போட்டு நல்லா தூளை நைய அரைச்சிட்டு எங்கே எலி வந்து அந்த இடத்துல ஊதி விடுங்க, போதும், எலி வராது.
இந்த புகையிலையை வந்து கட்டி தொங்க விடலாமாங்க, அந்த மாதிரியான கார் இருக்கக்கூடிய இடத்துலையும் பெப்பர் யூஸ் பண்ணலாமா?
கண்டிப்பாக தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்படியே புகையிலை மேட்டர் என்னன்னு சொல்லிடுறேன். புகையில தான் ஒன்று ரைட் டைம் நீங்கள் காரில் எடுக்க யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் என்னன்னா புகையிலையை வந்து நீங்கள் துணி முறுக்கிற மாதிரி முன்னாடியும் பின்னாடியும் முறுக்கணும். முறுக்கிட்டு தான் நீங்கள் வைக்கணும். அது இல்லாமல் கார் டிரைவிங்ல இருக்கும்போது வைக்கக்கூடாது. நீங்கள் போயிட்டு வந்து நின்னதுக்கப்புறம் தான் வைக்கணும்.
எங்க வைக்கணும்?
பேனட்ல வைங்க, ஃப்ரண்ட் பேனட் ஓப்பன் பண்ணி வைங்க. ஏன்னா அங்கே தான் ஹீட் ப்ரொடியூஸ் ஆயிருக்கும், அந்த ஒயரோட ஸ்மெல் அங்கே வந்துட்டு இருக்கும். அதோட இந்த புகையில சேரும்போது எலிக்கு ஒத்துக்காது, வெளியில் போயிடும்.